Welcome to Raji Nalabagam. இன்றைக்கி ஒரு சின்ன ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். ஃபீவராக இருக்கும்போதோ ஒரு சளி இருக்கும்போதோ இது மாதிரி வெத்தலையில் கஷாயம் வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது.
வாரத்துக்கு ஒரு முறை கூட இதை எடுத்துக்கலாங்க, ஒரு ப்ரிகாஷனாக இருக்கும்.
எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு 4 பேர் குடிக்கிற அளவுக்கு நான் ரெடி பண்ணுறேங்க. இந்த மாதிரி பெரிய வெத்தலையாக இருந்தால் ஒரு 4 வெத்தலை எடுத்துக்கலாம். சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு 2 வெத்தலை கூட சேர்த்துக்கோங்க. மிளகு ஒரு அரை ஸ்பூன், பூண்டு ஒரு 6 பல், சாம்பார் வெங்காயம் அது சிறிய வெங்காயம் ஒரு 6, சீரகம் ஒரு அரை ஸ்பூன். இப்போ இந்த வெத்தலையில் இருக்க காம்பெல்லாம் எடுத்துடலாம். பூண்டு தோல் எடுத்துடணும். வெங்காயத்தில் இருக்க தோலெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ வெத்தலையை இதே மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, இந்த மாதிரி வச்சாலே பிச்சு எடுத்துடலாம். இப்போ மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் நல்லா நுணுக்கிக்கோங்க. நான் உரல்லே இடிச்சுக்கிறேன், நீங்கள் ஜார்லனாலும் போட்டு நுணுக்கிக்கோங்க. கொஞ்சம் ஓரளவு ரொம்ப நைஸாக இல்லாமல் அந்த பதத்துக்கு நுணுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயம் அதையும் நல்லா தட்டிட்டு அதோட இந்த வெத்தலையும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்று சேர்த்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லைங்க, ஓரளவு நல்லா தட்டி எடுத்துக்கிட்டால் போதும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாத்திரத்தில் ஒரு 4 டம்ளர் அளவு தண்ணி. இப்போ நல்லா தண்ணி சூடு ஏறின பிறகு பூண்டு வெங்காயம் வெத்தலை நசுக்குனதை சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒன்றா கலந்து விடுங்க. நல்லா தண்ணி கொதிக்கட்டும். எல்லா அம்மாக்களுக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி சொன்னால் இந்த மருந்தை கொடுக்கணும்னு தெரியுங்க, அது மாதிரி சொல்லி கொடுத்துருங்க. இப்போது பொடி பண்ண மிளகு சீரகம் உப்பு எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஸ்டவ்வை சிம்மில் வைங்க. நல்லா அப்படி கொதித்து நிறம் மாதிரி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இது நீங்கள் மேலோட்டமாக எடுத்தே ஊற்றி சர்வ் பண்ணலாங்க. கடைசி அடியில் இருக்கும்போது மட்டும் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது, உடம்பு நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வைக்கும். சூடாக ஈவினிங் டைம்லையும் எடுத்துக்கலாம், ஒரு மழை டைம்லும் எடுத்துக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.